மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி மிதுன ராசியில் இருக்கின்ற, குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிருகசிரீஷம் மூணு நாலு, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு அமைய வேண்டும். கவலையே படாதீங்க. எத்தனை துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் எதிர்த்து போராடுகிற அந்த மனோ திடமும் மனோ தைரியமும் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை இல்லாமலே போய்விட்டது. காரணம் என்னன்னா, நல்லவங்களாக இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப நல்லவங்களாக இருந்தால் இந்த மனிதன் நம்மளை உரசி பார்ப்பான், நம்மளை அவமானப்படுத்தி பார்ப்பான், நம்மளை கேவலப்படுத்தி பார்ப்பார்கள். ஆனால் அதெல்லாம் தாண்டுகின்ற ஒரு மனோதிடம் இயற்கையிலேயே இறைவன் உங்களுக்கு அமைச்சிருக்கான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேக பலமோ மனோபலமோ குறைந்திருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் தான் இந்த சு கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சி. அதனால தான் நான் சுக்கிரன் பெயர்ச்சியை நீங்கள் மாயன்மயனில் இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து பாருங்கள். குறுகிய கால பயிற்சி, மற்ற கிரகங்கள்லாம் நீண்ட காலமாக பயிற்சி எடுத்துக்கொண்டாலும் குறுகிய காலமாக இருக்கக்கூடிய அற்புதம் என்று சொல்லுவீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அசுர கிரகமாக இருந்தாலும் கூட, அசுரகுருவாக இருந்தாலும் கூட, இவன் தருகின்ற இவன் நம்ம காப்பாற மாதிரி ஒரு கவசம் இது இல்லை. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்ம சுக்கிரனாக பலன் தருகின்றார். மிகப்பெரிய ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடைபெறுகின்ற ஒரு குறுகிய காலம், ஒரு இருபத்தாறு நாட்கள் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபது வந்து கடகராசியிலிருந்து அவர் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகின்றார் இந்த ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இருபத்தி நாலு நாட்களில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுடுமானா கண்டிப்பாக ஏற்படுங்க. மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டமும் நகருவதை பார்க்கின்றோம். வாழுகின்ற வாழ்க்கையே ஒரு நீர்க்குமிழி தான். அந்த வகையில் ஒரு நல்ல மாற்றம் வருமா என்று நம்ம சோழி பிரசனத்தில் மிதுனராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சியை பார்ப்போம். அருமையான ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு சந்தர்ப்பம். எத்தனை வேதனைகளும் துயரங்களும் துன்பங்களையும் தொடர்ந்து வாழ்க்கையில் போராட்டங்களை மட்டுமே சந்தித்து வந்த மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம், ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்றே Chozhi prasannam சொல்கின்றது. ராசியை மற்றும் ரெண்டாம் இடங்களில் கலத்திரகார சுக்கிரன் பலம் பெற்று சஞ்சரிக்கின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் கோபதாபங்களும் படிப்படியாக விலகும். சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை வரும். பிரச்சனைகளை தொடர்ந்து சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை நீண்ட காலமாக நீண்ட காலமாக ஒரு சுப நிகழ்வுகளோடு நடக்காத ஒரு காலகட்டத்தில் அற்புதமான சுப நிகழ்வுகளை தரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை களத்திரக்காரன் சுக்கிரன் மிதுனராசிக்கு அமைத்து தருகின்றார். குறிப்பாக கணவர் மனைவி உறவு பலப்படும், பதவி உயர்வு, பட்டங்கள் கிடைக்கும். இந்த பதவி உயர்வுன்னு சொன்னேன் இல்லைங்களா, பதவி உயர்வு பட்டம் கிடைக்கும். பட்டத்தெல்லாம் விடுங்க, பதவி உயர்வு கிடைக்கும். அரசு துறையில் இருக்கக்கூடிய மிதுனராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த பதவி உயர்வு, இந்த பதவி உயர்வை தரக்கூடியவன் மூணு கிரகங்கள் தான். ஒன்று சனி பகவான், இன்னொன்று செவ்வாய், மூணாவது களத்திரக்காரன் சுக்கிரன். மூவரும் சுபத்துறவு இருப்பதனால பதவி உயர்வோடு கூடிய ஒரு நல்ல இடமாற்றம். இதுவரை உங்கள் திறமையும் அறிவும் வெளிப்படாமல் இருந்ததுன்னா ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் களத்திரக்காரகன் சுக்கிரன் மிதுன ராசிக்கு அமைத்து தருகின்றார். ஒரு நல்ல கிரகம்னா என்னை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு கிரகம் செவ்வாய் தாங்க. ஒரு மனிதன் எதை இழந்தாலும் இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு மன வலிமையை புரிந்து கொள்கின்ற ஒரு ஆற்றலை தரக்கூடியவன் செவ்வாய். பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால எதிர்மறையாக அவர் செயல்பட்டாலும் கூட களத்திரகாரகன் சுக்கிரன் அவர் நல்ல முறையில் செயல்படுகின்ற ஒரு நிலையை அமைத்து தரும். கொஞ்சம் கவனமாக நிதானமா இருங்க. பேசுகின்ற வார்த்தையில சனி இருப்பது போல் தோன்றுவதனால நீங்க நல்லதே சொன்னாலும் அது உங்களுக்கு எதிராக திரும்பும். நீங்க யாருக்கெல்லாம் உதவி செய்கின்றீர்களோ அவர்கள் பகைவராக வருகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால நிதானம் தேவை. ஆத்துல போட்டாலும் அளந்து போடுங்க. தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பது மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தி நாலு நாட்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை. ஆத்மகாரகன் விதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரியன் ஒன்று மற்றும் ரெண்டாம் இடங்களை சஞ்சரிப்பதனால பகைகள் வரக்கூடும். இருந்தாலும் அந்த பகைகளை நான் திரும்பவும் சொல்றேன், இந்த கிரகங்களால் ஏற்படும் செவ்வாய் சூரியன் ரெண்டால் வரக்கூடிய கெடுபலர்களாக இருந்தாலும் சரி, அதை சுபமலமாக மாற்றுகின்ற வல்லமை களத்திரக்காரன் சுக்கிரனுக்கு உண்டு என்பதனால எதிர்ப்புகள் அடங்கி போகும். எதிர்ப்புகளை எதிர்த்து போராடுகின்ற மனோ தைரியம் மிதுன ராசிக்கு கிடைக்கும். ஒன்பதாம் இடத்துல சனி சஞ்சரிப்பதனால கொஞ்சம் மன உளைச்சல்கள் வந்துதான் தீரும். அதே நேரத்தில் சங்கடம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை சகோதர சகோதரிகள் ஏற்படுத்தினாலும் அந்த சங்கடங்களை எல்லாம் தவிடுபடியாக்கி விடுவார் களத்திரகாரகன் சுக்கிரன். வெளியூர் பயணங்களில் லாபகரமாக அமைக்கும். ஒரு தொழில் ரீதியாக மன ரீதியாக ஏதோ ஒரு நிகழ்வுக்காக வெளியிடங்களுக்கு செல்லும் பொழுது வெற்றி, இதுவரை தோல்வியை மட்டுமே பிரச்சனையை மட்டுமே சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில் நன்மைகள் நகர்வதற்கான, நன்மையை நோக்கி நகர்வதற்கான, வெற்றியை நோக்கி நகர்வதற்கான நல்ல சந்தர்ப்பங்களை களத்திரகாரகன் சுக்கிரன் மிதுனராசிக்கு அமைத்து தருவார். உடல் நலிலும் சற்று கவனமாக இருந்தால் நல்லது. அதே நேரத்தில் இதுவரை சந்தித்து வந்த ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய அதாவது உடல் சம்பந்தமான நோய்கள் இருந்தாலும் கூட படிப்படியாக குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைத்து தரும். எந்த காரியமானாலும் கொண்டு சற்று சிந்தித்து யோசித்து நிதானமாக எடுத்து வைப்பதைத்தான் இந்த இருபத்தாறு நாட்களில் களத்திரக்காரன் சுக்கிரன் உங்களுக்கு சொல்லுகின்றார். அதே நேரத்தில் ராசியில் சுக்கிரன் ரெண்டில் புதன் சஞ்சரிப்பதால் எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அது நீங்கள் அந்த நிகழ்வுகளை உங்கள் பக்கம் வசப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த இருபத்தாறு நாட்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சமய சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா அதை பயன்படுத்துகின்ற ஒரு புத்தி சாதுரியத்தை அடைகின்ற சூழ்நிலையை களத்திரக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து தருவார். செவ்வாய் துணை இருப்பதனால எதிலும் வெற்றியை நோக்கி நகர்வீர்கள். என்னை இப்போ குருவை பொறுத்தவரை குரு விடயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால கொஞ்சம் யோசித்து பார்த்து நிதானமாக செயல்படுவது சிறப்பு. சனி பகவானும் வக்ரகதியில் இருப்பதனால எல்லா விஷயத்திலும் கூடுதல் கவனம் தேவை. மத்தியில் சுக்கிரன் சிம்மராசிக்கு செல்வதனால பணப்புழக்கம் அதிகரிக்கும். பாக்கியஸ்தானத்தில் சனி வக்ரம் அடைந்திருக்கின்றார். அஷ்டமாதிபதி வக்ரம் பெற்ற பிறகு ஒரு வகையில் நல்லதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் சுபகாரி தடைப்பட்டு போன சுபகாரியங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு நல்ல ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். அதாவது ஒரு மனிதருக்கு வாய்ப்பு கிடைப்பதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க. வாய்ப்புகள் நம்மை வலம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை சரியான முறையில் அடையணும்னா அதற்கு கிரகங்கள் துணை இருக்கணும். ஒவ்வொரு காலகட்டத்தையுமே ஒரு மனிதருக்கு வாய்ப்பு கிடைக்கும். அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில். என்னை பொறுத்தவரை ஆண்களுக்கு இணையாக பெண்களும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தொழில் ரீதியாக மன ரீதியாக இழந்த தைரியத்தை பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், தெய்வ பலம். அது ஒன்று தான் குறையாக இருக்குது. மனபலமும் உடல் பலமும் சீரடைந்து வருகின்றது. மற்ற கிரகங்கள் துணை செய்தாலும் கூட அந்த தெய்வ பலம் சற்று குறைவாக இருப்பதனால் பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோர்களுடைய ஆசையை முழுமையாக பெறணும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த இருபத்தாறு நாட்கள். இது வரைக்கும் நான் எத்தனையோ தெய்வங்களை எல்லாம் சொல்லியிருக்கேன், எத்தனையோ தேவதைகளும் தெய்வங்களும் துணை வரும் என்று சொல்லியிருக்கேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வீரபத்திரர் என்று சொல்லக்கூடிய சிவனின் நெற்றியிலிருந்து வந்தவர்கள் ரெண்டே மூணே பேர் தான். ஒரு முருகன், சுப்பிரமணியர், அடுத்தது பார்த்தீங்கன்னா என் தாய் பிரத்யேகிரா, அடுத்ததாக பார்த்தா வீரபத்ரர். இந்த மூன்று தெய்வங்களில் ஏதாவது ஒரு தெய்வத்தை இந்த இருபத்தாறு நாட்களில் ஒரு நாள் மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றத்தையும் நல்ல வாய்ப்பையும் நல்ல சந்தர்ப்பத்தையும் இந்த சும்ம சிம்ம சுக்கிரன் உங்களுக்கு தருவார்.